ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வாழைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ வேக வச்சு வச்சுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் தான் ஆகுது வேகிறதுக்கு, ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொதி வந்துருச்சுன்னா கலர் மாறும், நம்ம தொட்டு பார்த்தாலே தெரியும். இப்போ பாருங்கள், வெந்து வரையிலே நமக்கு தெரியும் பாருங்கள். இப்போ கலர் மாறிடுச்சு. இதை இப்போ நான் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதில் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், 2 ஸ்பூனு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். கடுகு உளுந்து போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூனு. இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். இது பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும். இப்போ இந்த மசாலுக்கு வெங்காயத்துக்கு மட்டும்தான் கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டு ஏற்கனவே வாழைக்காலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கு, அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். அரை ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வாழைக்காவை எடுத்து போட்டுக்கலாம். வாழைக்காவை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டோம்னா அந்த உப்பு காரமெல்லாம் வாழைக்காயில் இறங்கிரும். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது மிளகாத்தூள் போட்டதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எடுத்து பார்த்தாலே உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் வாழைக்காய் பொரியல். ரொம்ப வெந்துருச்சுன்னா நல்லா கெட்டி கெட்டியாக ஆயிரும். இப்போ தனித்தனியாக இருக்கையில் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Bye friends.